මාගේ දයාබර MAS සමාජිකා.
எனது அன்பிற்குரிய MAS அங்கத்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஆண்டாக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். புத்தாண்டில் கால்பதிக்கும் வேளையில் முதலில் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். கடந்த காலம் முழுவதும் நீங்கள் அர்ப்பணிப்புடன் சேவை செய்தீர்கள். சவால்களின் முன்னிலையில் திட சங்கப்பத்துடன் இருந்தீர்கள். அதற்காக நன்றிகள். அண்மையில் ஏற்பட்ட திட்வா சூறாவளியின் தாக்கத்தால் MAS அங்கத்தவர்கள் பலரும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிட்டனர். அந்த நேரத்தில் அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றிடவும் நேர்ந்தது. பெருமளவிலான வீடுகள் சேதமடைந்தன. அந்த இயற்கை பேரிடரில் MAS குழுமத்தின் அங்கத்தவர்கள் சிலர் உயிரிழந்ததை கேள்விப்பட்ட எங்கள் ஒவ்வொருவரதும் மனம் உண்மையில் அதிர்ந்து போனது. இந்த உயிரிழப்புகள் தொடர்பில் அவர்களது குடும்பங்களுக்கு எமது உளமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த இடர் சமயத்தில் உங்களுக்கு உறுதுணையாய் அருகில் நின்று எம்மால் முடிந்த அத்தனை விடயங்களையும் நாம் நிறைவேற்றினோம். இந்த தருணத்தில் நீங்கள் நாட்டை பற்றியும் எமது நிறுவனத்தை பற்றியும் சிந்தித்து சிறப்பான உணர்வுடன் செயற்பட்ட விதத்தை நாம் மறக்கவே முடியாது. சில நாட்களுக்குள்ளேயே மீண்டும் வேலைக்கு திரும்பி ஆலைகளை மீளவும் திறந்து அவற்றை இயங்க செய்வதற்கு நீங்கள் வழங்கிய பங்களிப்பை நாம் கௌரவத்துடன் நினைவு கூறுகின்றோம். நீங்கள் MAS குடும்பத்தவர். இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வருடமாகும். இவ்வருடம் மாற்றங்களுடன் முன்னோக்கி நாம் அனைவரும் செல்லப் போகின்றோம். இலங்கையின் பொருளாதாரம் இத்தருணத்தில் ஓரளவு ஸ்திரமான நிலையை அடைந்துள்ளமை மகிழ்ச்சிக்குரிய விடயம். எனினும் ஏற்றுமதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள சுங்க தீர்வைகள் மற்றும் உலக வணிக யுத்தங்கள் போன்றவை எமது வியாபாரத்துக்கு பெரும் சவாலாய் திகழ்கின்றன. அதேபோன்று நாம் ஆடைகளை ஏற்றுமதி செய்யும் அமெரிக்காவினதும் ஐரோப்பாவினதும் பொருளாதாரங்கள் தற்போது தளம்பல் நிலையில் உள்ளன. அவையும் எம்மில் தாக்கம் செலுத்துகின்றன. இத்தகைய சூழ்நிலையில் ஸ்திரத்தன்மை மற்றும் லாபத்தை பேணுவதற்கு எமது நிறுவனத்திற்குள் சிற்சில நீண்டகால மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம். இதன் பிரகாரம் எமது நிறுவனத்தில் உங்கள் எதிர்காலத்தை மென்மேலும் பாதுகாப்பானதாக மாற்ற நாம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம்.
நாம் பல்வேறு பிரிவுகளாக இயங்குவதற்கு பதிலாக வலுவான இரு வகைகளை மாத்திரம் உள்ளடக்கிய MAS குழுவாக இயங்குவதென தீர்மானித்துள்ளோம். அவை நெருக்கமான ஆடைகள், செயலூக்கமான ஆடைகள் ஆகியவையாகும். இந்த ஆடை உற்பத்தி வகைகளுக்காக நாம் நீண்டகால அனுபவமுள்ள புதிய தலைவர்களை நியமித்துள்ளோம். முன்னேற்றத்தை நோக்கிய புதிய பயணத்தில் நீங்கள் அனைவரும் உத்வேகத்துடன் இணைந்து கொள்வீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். இதன் பலனாக எமது நிறுவனத்துக்கு மாத்திரமன்றி உங்களுக்கும் சந்தோஷமும் சுபிட்சம் மிக்கதுமான எதிர்காலம் உருவாகும் என நான் நம்புகின்றேன். MAS நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கும் உங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்குமாகவே இத்தகைய சகல நடவடிக்கைகளையும் எடுக்கின்றோம். சவால்களை சந்தித்து வெற்றி இலக்குகளை அடைதலொன்றும் MASஇன் வரலாற்றில் புதியது அல்ல. முயற்சியோடும் அர்ப்பணிப்போடும் நாம் ஈட்டிய வெற்றி வழமையாக பெறும் வெற்றியை விடவும் பெறுமதியானது. எதிர்காலத்திலும் நாம் ஒரே MAS குழுவாக ஒற்றுமையாக பாடுபடுவோம். பிறந்துள்ள 2026ஆம் ஆண்டில் ஒரே நோக்கத்துடன் வலுவான முறையில் ஒரே கட்டமைப்பின் கீழ் ஊக்கத்துடன் முன்னேறிட நாம் அனைவரும் உறுதி பூணுவோம். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த சகலருக்கும் இனியதொரு புத்தாண்டாக அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.